உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வாங்க மக்கா, வாங்க மக்கா, வாங்க மக்கா ஆற்காட்டுக்கு, நம்ம பாரம்பரிய அரிசிகளின் திருவிழாவுக்கு. வாங்க மக்கா, வாங்க மக்கா ஆற்காட்டுக்கு, நம்ம பாரம்பரிய அரிசிகளின் திருவிழாவுக்கு. தக்காங்குளம் கிராமத்தில கேஎம் பண்ணைக்கு, தக்காங்குளம் கிராமத்தில கேஎம் பண்ணைக்கு, எங்க இயற்கை வழி உழவர்களின் கொண்டாட்டத்துக்கு, எங்க இயற்கை வழி உழவர்களின் கொண்டாட்டத்துக்கு வாங்க மக்கா. போடு தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தனே நான நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தனே நான நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே. விதவிதமா நாட்டு மாட்டு கண்காட்சி பார்க்க, நம்ம பாரம்பரிய காய்கறிகள் விதைகளை சேர்க்க. விதவிதமா நாட்டு மாட்டு கண்காட்சி பார்க்க, நம்ம பாரம்பரிய நாட்டு ரக விதைகளை சேர்க்க. மேனகாக்கார காக்கா சமையலை பார்க்க, மேனகாக்கார காக்கா சமையலை பார்க்க, நம்ம இயற்கை வழி உழவர்களின் கூட்டத்தை சேர்க்க, நம்ம இயற்கை வழி உழவர்களின் கூட்டத்தை சேர்க்க. வாங்க மக்கா, போடு வாங்க மக்கா, வாங்க மக்கா ஆற்காட்டுக்கு, நம்ம பாரம்பரிய அரிசிகளின் திருவிழாவுக்கு. வாங்க மக்கா, வாங்க மக்கா ஆற்காட்டுக்கு, நம்ம பாரம்பரிய அரிசிகளின் திருவிழாவுக்கு. போடு தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தனே நான நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தனே நான நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே. எல்லாரும் அன்போட குடும்பத்தோட வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.